ஹாய், வணக்கம். This is Dr Sarav from Dhanvandhiri Vaidyasala. இந்த டீனேஜ் குழந்தைங்களோட அப்பா அம்மாக்கள் வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸோடு வருவாங்க. முக்கியமாக வந்து பெண் குழந்தைங்களோட அம்மாக்கள் வந்து எப்போ பார்த்தாலும் கோவப்படுறா, வீட்டு வேலையெல்லாம் செய்ய மாட்டேங்கிறா, சண்டை போடுறா, என் கூட எரிஞ்செரிஞ்சு விழுகிறா, அது மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் வச்சுருப்பாங்க. அப்பாக்கள் பார்த்தீங்கன்னா பசங்க மேலே கம்ப்ளைண்ட்ஸ் வச்சுருப்பாங்க. எதிர்த்து எதிர்த்து பேசுகிறான், சொன்ன பேச்சு கேட்க மாட்றான், கோவம் பயங்கரமாக வருது, யார் கூட சண்டைக்கு போகிறான், இது மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம வந்து டீனேஜ் பசங்களுக்கு ஏன் இந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான பிஹேவியர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அதுக்கு முன்னாடி வரைக்கும், ஒரு போன வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம முந்தானைக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க குழந்தைங்க, வந்து நம்ம வேட்டிக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா இந்த ஒரு வருஷத்தில் பெரிய மாற்றமாக இருக்கும். நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி நடந்துக்குவாங்க. நம்ம சொல்கிற எதுவும் கேட்க மாட்டாங்க. திடீர்னு ஒரு மாற்றம் வரும். ஏன் இந்த மாற்றம் வருது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பெரிய பசங்களாக நடந்துக்குவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு மூளையோட வளர்ச்சி இருக்கு இல்லையா, இந்த காலகட்டத்தில் இந்த வயசில் வந்து இந்த மூளையோட முன்பகுதியில் கார்டெக்ஸ் அப்படிங்கிற ஒரு பகுதி வந்து ரொம்ப வேகமாக வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கும். வளர்ச்சிங்கிறத காட்டிலையும் மெச்சூர்ட் ஆகிட்டு இருக்கும். மூளையோட கடைசி கட்ட வளர்ச்சி இந்த வயசில் தான் நடந்து முடியுது. இதில் தான் வந்து அவங்களோட எமோஷனல்ஸ் நிறைய வந்து மனசளவில் தோன்ற விஷயங்கள், எமோஷனலாக முடிவெடுப்பாங்க, சரியான முடிவு எடுக்க மாட்டாங்க, தவறான முடிவுகள் எடுப்பாங்க. நிறைய ஒரு குழப்பம் இருக்கும், நிறைய கற்றுக்கிற ஒரு வயசு. அது இல்லாமல் ஹார்மோன் இம்பேலன்சஸ் வேறு. உடம்பு வந்து வேகமாக வளர்கிறதுக்காக உடம்புல வந்து சில முக்கியமான ஹார்மோன்ஸ் எல்லாம் சுரந்துட்டு இருக்கும். ஸோ அந்த ஹார்மோன் இம்பேலன்சஸும் சேர்ந்து ஒரு பெரிய குழப்பத்திலே வச்சுருக்கோம் அவங்கள. திடீர்னு மூட் டிப்ரெஷன்ஸ் இருக்கும். பெண்களுக்கும் வந்து நம்ம மெனோபாஸ்லாம் சொல்லுவோம்ல, திடீர்னு மூட் டிப்ரெஷன் இருக்குது, கோவம் வருது, எரிச்சல் வருது, எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க. இதெல்லாம் வந்து டீனேஜிலும் எல்லா குழந்தைங்களுக்குமே, ஆண் பெண் குழந்தைங்களுக்கு இருக்கும். மூட் டிப்ரெஷன் பெரிய விஷயம். திடீர்னு அமைதியாயிருவாங்க, திடீர்னு கோவப்படுவாங்க, திடீர்னு எரிஞ்சு விழுவாங்க. இது மாதிரியான ஒரு குழப்பங்கள்லாம் இருக்கும். இதை வந்து ஒரு பெற்றோராக நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மளும் அதை தாண்டி தான் வந்திருக்கோம் இல்லையா. அந்த வயசில் நம்ம எப்படி இருந்தோம், என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான காரணம் அவங்க வந்து இந்த மாதிரி நடந்துக்கிறதுக்கு. அப்புறமா வந்து இந்த குழந்தைங்க என்ன மாதிரியான வித்தியாசமான நடவடிக்கைகள், அதாவது இதில் ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒன்று வந்து ஒரு நார்மல் டீன் பிஹேவியர், ஒரு சின்ன இந்த வயசில் வந்து ஒரு டீன் இப்படி தான் இருப்பான் அப்படிங்கிற ஒரு நார்மல் பிஹேவியர். இன்னொன்று பிரச்சனைக்குரிய ஒரு டீன் இருக்கான். ஒரு நார்மலாக இருக்கிறவருக்கும் பிரச்சனைக்குரிய டீனாக இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது. இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன? சாதாரணமாக ஒரு நார்மல் டீன் வந்து உருவங்களை மாற்றிக்கொள்வதில் ரொம்ப விருப்பமாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், முடியை சேஞ்ச் பண்ணி நினைப்பாங்க, கலர் அடிக்கணும்னு நினச்சிக்குவாங்க, ட்ரெஸ் எல்லாம் வித்தியாசமாக பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸை சார்ந்தே வந்து அவங்களோட முடிவுகள் எல்லாம் பெரும்பாலும் இருக்கும். இது வந்து ஒரு நார்மல் பிஹேவியர். இந்த மாதிரி பிஹேவியர் இருந்துச்சு அப்படின்னா அவங்கள கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது இதெல்லாம் இல்லாமல் அவங்க கூட சேர்ந்து உனக்கு முடி நல்லா இருக்குடா, ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குடா அப்படிங்கிற மாதிரி ஒரு உற்சாகப்படுத்துகிறோம் அப்படின்னா நம்ம கூட ரொம்ப நெருக்கமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மாதிரியான பிஹேவியர்ஸ் நார்மலாக இருப்பாங்க. இதுவே வந்து ட்ரபிள்டு பிரச்சனை பர்சன்ஸாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து அடுத்து ஒரு இந்த முடி மாற்று விஷயம் ஏன் அப்படின்னா இன்னொருத்தர் அட்ராக்ட் பண்ணுறதுக்காக தான். ஒருத்தரோட கவனத்தை பெறுவதற்காக தலையில் கலர் அடிச்சுக்கலாம், முடி அடிச்சுக்கலாம், இது மாதிரி பண்ணுவாங்க.
இதுவே ட்ரபுள்டாக போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனைக்குரிய விஷயமா போகுதுன்னா கையை அறுத்துக்கிறது, இல்லைனா வந்து ஒரு கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணுறது, எதையாவது போய் கிழிக்கிறது, இது மாதிரி வந்து ஒரு கோபத்தை வெளிப்படுத்துறது, இது மூலமாக அட்ராக்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. நீங்கள் வந்து சண்டை போட்டால் எங்கேயாவது போய் குத்துறது, சவத்தை குத்துறது, இது மாதிரிலாம் பண்ணும்போது ஓ தானே வந்து பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி அட்ராக்ஷனை வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கு அப்படி முயற்சி பண்ணுவாங்க. இது வந்து ஒரு ட்ரபிள்டு பிஹேவியர். இந்த விஷயத்தை வந்து நம்ம கவனிக்கணும். அப்புறம் வந்து நார்மலாக இருக்கிற டீனேஜ் பார்த்தீங்க குழந்தைங்க பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திரமாக இருக்க விரும்புவாங்க. தனியாக எங்கேயாவது போக நினைப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸோடு போக நினைப்பாங்க, வண்டி ஓட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. டிரைவ் எனக்கு வண்டி ஓட்ட உரிமை இல்லையா, நான் ஏன் வண்டி ஓட்டக்கூடாது, இது மாதிரி தனிமையை வந்து விரும்பக்கூடிய, சுதந்திரத்தை விரும்பக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஆனால் அந்த ட்ரபிள்டு பிஹேவியர் இருக்கீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கும். வீட்டில் சண்டைகள், ஏதாவது பொருளை உடைக்கிறது, ஸ்கூலுக்கு சரியாக போகிறதில்ல, அவங்களோட ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் வந்து நிறைய ஒரு நார்மல் பிஹேவியரை விட வித்தியாசமாக போக ஆரம்பிக்கும். இது வந்து ஆபத்துக்குரிய ஒரு விஷயமாக நம்ம பார்க்கணும். அதே மாதிரி மூட் ஸ்விங்ஸ், நிறைய வந்து திடீர் திடீர்னு மனசளவில் எரிச்சல், கோபம், திடீர்னு சிரித்து பேசுகிறது, அன்பாக இருக்கிறது, ரொம்ப குழஞ்சி பேசுவாங்க, அடுத்த நிமிஷம் பார்த்தா எரிச்சல் எரிஞ்சு விடுவாங்க. இது மாதிரியான இருக்கிறது நார்மல் டீன் பிஹேவியரில் இருக்கும். இதுவே ட்ரபிள்டு டீனாக இருக்காங்க அப்படின்னா அடுத்தவங்களை கிண்டல் பண்ணுறது, பல்லிங் பண்ணுறது. பல்லிங்னா அவங்கள வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு இடத்துக்கு கொண்டு போகிற மாதிரி அவங்கள வந்து வருத்தப்பட வைக்கிறது, ரொம்ப அளவுக்கு அதிகமான ஒரு வருத்தத்திலே இருக்கிறது, ஒரு எமோஷனல் ஹெல்த் இஷ்யூஸ், சூசைட் பற்றி பேசுகிறது, நான் வந்து சூசைட் பண்ணிக்கிடுவேன் அப்படின்னு மிரட்டுறது, நீ ஏதாவது பண்ணேன்னா நான் வந்து செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து ட்ரபிள்டு டீன். சரியாக தூங்க மாட்டாங்க, ரொம்ப பதட்டத்திலே இருப்பாங்க. இது மாதிரியான குழந்தைகளை வந்து கொஞ்சம் கவனமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். இன்னொரு வகையில் பார்த்தோம் அப்படின்னா ட்ரக்ஸ், ஆல்கஹால், ட்ரக்ஸு, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து டீனேஜில் எல்லாருமே அது எப்படி இருக்கும், ஏன்னா அப்போ தான் அவனுக்கு சுதந்திரம் கிடைக்குது. தனியாக இருக்க போகிறான், பேரண்ட்ஸை வந்து கொஞ்சம் விட்டு விலகி இருப்பான், நண்பர்களோடு இருப்பான். அப்போ மொதல் வந்து அவனுக்கு அந்த க்யூரியாசிட்டியில் இந்த ட்ரக்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, ஆல்கஹால் எப்படி இருக்கும், இதெல்லாம் பயன்படுத்தணுன்ற எண்ணம் இருக்கும். இதை நம்ம முன்கூட்டியே அவங்கக்கிட்ட அதை பற்றி பேசுகிறது நல்லது. இதெல்லாம் பயன்படுத்தும் போது என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத பற்றி நிறைய இன்றைக்கி யூடியூப்ஸ் வீடியோ இருக்குது. அவங்களுக்கு அவங்களோட பாஷையிலே, ஏன்னா அவங்க யூடியூப்ஸ் அதிகமாக பார்ப்பாங்க, இன்ஸ்டாகிராம் அதிகமாக பார்ப்பாங்க, ஃபேஸ்புக் பார்ப்பாங்க, அதுலேயே நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. அதை வந்து அவங்களுக்கு காட்டலாம். இந்த மாதிரிலாம், இந்த மாதிரி ஒரு நம்ம ரிலேஷனில் ஒருத்தர் இப்படி இருந்து இப்படி ஆயிடுச்சுடா, இதனால் நீ அடிக்காத அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறது இல்லை, சரிங்களா? அட்வைஸ் பண்ணால் இன்னும் க்யூரியாசிட்டி அதிகமாகி செஞ்சு பார்ப்பான். ஸோ 1 or 2 times அவன் செய்யத்தான் போகிறான். செய்கிறத வந்து அதுக்கு மேலே கண்டினியூ பண்ணக்கூடாது. இவ்வளோதானா அப்படிங்கிற எண்ணம் வரணும். அப்போது முன்னாடியே இதை நானும் அப்படிலாம் செஞ்சு பார்த்துருக்கேன்டா, அந்த வயசுலலாம் கொஞ்சம் கசக்கும், பியர் கொஞ்சம் கசக்கும், ஆல்கஹால் ஒரு மாதிரி எரியும், ஸ்மோக் அடித்தா நெஞ்செல்லாம் எரிச்சல் இருக்கும், மற்றபடி அதில் ஒன்றுமே இல்லை, சும்மா ஸ்டைல் நினச்சி இன்றைக்கி பிடிச்சிட்டு இருக்கிறவங்களாம் கடைசியில் பார்த்தா இன்றைக்கி பெரிய கேன்சர் வந்து செத்து போயிட்டு இருக்காங்க. அதனால் கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் ஒரு நாளைக்கு இவ்வளோ செலவு பண்ணுது, ஒரு சிகரெட்டு வந்து 15 ரூபாய் என்னமோ வருது அப்படிங்கிறப்போ ஒரு மாதத்துக்கு வந்து இவ்வளோ செலவாகுது, இதனால் அன்வான்டாக நம்ம சம்பாதிக்க ஒரு கஷ்டம், அதுக்காக திருடணும் வைக்கணும். இது மாதிரி ஒரு ஜென்ரல் அட்வைஸ் கொடுத்து அவங்கள அதுக்கு முன்கூட்டியே அதுக்கு தயார் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது கூட 1 or 2 times செஞ்சால் கூட திரும்ப தொடராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதில் இருக்கும். ஸோ அதை முன்கூட்டியே பேசணும். இதே வந்து இது நார்மலான பிஹேவியர் தான். இந்த குழந்தைங்க வந்து ட்ரக்ஸை ட்ரை பண்ணி பார்க்குறது நார்மலான பிஹேவியர். அதுவே வந்து ஒரு ட்ரபிள்டு டீனாக இருக்காங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஹேபிச்சுவலாக மாறி இருக்கும். ட்ரக்ஸ் இல்லாமல் இருக்க மாட்டாங்க, அதுக்காக திருடுவாங்க, பொய் சொல்லுவாங்க, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் உள்ளே வந்துட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தையும் நம்ம வந்து குழந்தைங்கிட்ட கவனிக்க வேண்டியது இருக்கும். அப்புறமா நண்பர்கள் கூட ரொம்ப நெருக்கமாயிடுவாங்க. இது வந்து டீனேஜில் நார்மலாக இருக்கிற ஒரு விஷயம். நண்பர்கள் தான் உலகம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் சின்ன வயசுலேருந்து வர நண்பர்கள் திடீர்னு மாறுறாங்க, புது நண்பர்கள் வராங்க, அதில் நெகட்டிவான நண்பர்கள் இருக்காங்க, ஒரு பிரச்சனைக்குரிய நண்பர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும். இது ஒரு பெற்றோர்களாக அவங்களோட பொறுப்பு அது. ஏன்னா நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்ம பிள்ளைக்கு வந்து யார், சின்ன குழந்தையா இருக்கும்போது யார் நண்பர்கள் நமக்கு தெரியும், நம்மளும் போய் பார்த்துருப்போம், பேசியிருப்போம், எல்லாமே இருக்கும். திடீர்னு அந்த நண்பர் மாறி இருக்கான்னா அந்த பழைய நண்பன்ட்ட நம்ம பேச்சு வச்சு வார்த்தை வச்சிருக்கணும். அவன் நம்பர் இருக்கணும், அவனோட ஃபோன் நம்பர், அவன் கான்டாக்ட்ஸ், என்ன பண்ணிட்டு இருக்கான், அவன் ஃப்ரெண்டு என்ன பண்ணுறான், அவன்கிட்ட பேசுகிறானா, இப்போல்லாம் சரியாக வீட்டில் வந்து ஒழுங்காக இருக்க மாட்டான், அவங்க கூட தான் இருக்கிறான் எப்போ பார்த்தாலும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசலாம். அவன்கிட்டயே நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கலாம். ஸோ that அவன் வந்து ஒரு தப்பாக போகிறான் அப்படின்னா அவன் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி அங்கிள் அப்படி பிரச்சனைக்குரியதாக இருக்கான் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க கூட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது நல்லது. ஒருவேளை உங்கள் குழந்தை வந்து நான் சொன்ன ட்ரபுள் டீன் வகையறால வந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப்புக்கு வந்து உடனே போகணும். ஒரு சைக்காட்ரிஸ்ட் கன்சல்ட் பண்ணணும், ஒரு சைக்காலஜிஸ்ட் கன்சல்ட் பண்ணணும். இந்த மாதிரி என் குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி வித்தியாசம் நடந்துக்கிறான், ஒரு சூசைட் டெண்டன்சியோட இருக்கிறான், சத்தற்கொலை பண்ணிக்கிற மிரட்டுறான், இல்லை கையை கிழிச்சிக்கிறான், இப்படி ஏதாவது வித்தியாசமாக பண்ணுறான் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் அவங்க சொன்னீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு வந்து ப்ரொஃபஷனல் ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த ப்ரொஃபஷனல் ஹெல்ப்புக்கு போகிறோம் அப்படின்னா அதோடு நம்ம வேலை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் இல்லை, அந்த இடத்துல தான் நம்ம வேலை தொடங்குதுன்னு அர்த்தம். அவங்க சொல்கிற விஷயத்தை சரியாக ஃபாலோ பண்ணணும். அந்த குழந்தைக்கு வந்து திரும்ப வந்து பிரச்சனைக்குரிய குழந்தையாக மாறாமல் இருக்கிறதுக்கு நம்ம உதவி செய்யணும். ஸோ இது மாதிரி மெயின்டைன் பண்ணும்போது நம்ம குழந்தைகளுக்கு வந்து பிரச்சனை பெரிய உள்ள பிரச்சனைக்குள்ளே போகாமல் நம்ம பார்த்துக்க முடியும். இந்த குழந்தைகளோட சிம்டம்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட அவங்களோட எப்படி பழகுறது, அவங்க இந்த மாதிரி கோவப்படுற, ஆத்திரப்படுற, எரிச்சல் படுற ஒரு குழந்தைகிட்ட எப்படி பழகுறது அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு விஷயம் வந்து முதல்ல நமக்கு நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை கட்டுப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் ஒரு குழந்தைகிட்ட பேச போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ போய் பயங்கர கோவத்தோடையும் ஆத்திரத்தோடையும் பேசக்கூடாது. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா இன்னும் மோசமாக தான் ஆகும். அந்த பையன் வந்து இன்னும் வேகமாக வெறியோட இந்த ஆளுக்கு வேறு வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்ருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிடுவான். அதனால் அப்படி போகாமல் எப்போவுமே குழந்தைங்க முன்னாடி பேசுறதுக்கு முன்னாடி உங்களை நல்லா கூல் ஆஃப் பண்ணிவிட்டு, நல்லா 4 டைம் மூச்சு இழுத்து விட்டு மைண்டை ரெடி பண்ணிவிட்டு மனசை ரெடி பண்ணிவிட்டு கூல் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா அந்த குழந்தைங்கிட்ட பேசுகிறதுக்கு போகணும்.
நீங்கள் பேச போகும்போது அவன் உங்களை எதிர்த்து பேசுவான். அவன் வந்து நீங்கள் போய் என்னை பார்த்து பேசுகிறா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை பார்க்க மாட்டான். கீழே கொஞ்சிட்டு இருப்பான், இல்லை மொபைல் பார்த்துட்டு இருப்பான், இல்லை புக்கு பார்த்துட்டு இருப்பான், இல்லை டிவி பார்த்துட்டு இருப்பான். காதிலே வாங்குற மாதிரி தெரியாது. ஆனால் அவன் காதில் வாங்குவான், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து அவன்கிட்ட பேசும்போது, தம்பி நான் சொல்கிறேன், உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், நீ மொபைல்லாம் வச்சுரு, ஒரு 10 நிமிஷம் மொபைல் இல்லாமல் என் கூட பேசு அப்படின்னு சொல்லி ஒரு காஃபி டைம், ஒரு டின்னர் டைம், ஏதோ ஒரு டைமில் மொபைல் இல்லை, டிவி இல்லை, எதுவுமே இல்லாத நேரத்தில் நம்ம பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் முன்னாடியே பேசிட்டு அவங்க கூட உட்காந்து பேச ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து அவங்க ஓரளவுக்கு உங்களுக்கு நீங்கள் சொல்கிறத கவனிக்கிறதுக்கான சூழ்நிலை இருப்பாங்க. அப்போ வந்து சில நேரம் எதிர்த்தும் பேசலாம், சில நேரம் வந்து கிண்டல் பண்ணலாம், என்ன உங்களுக்குலாம் என்ன தெரியுது அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக சொல்லலாம். நம்ம உடனே நான் பார்க்காதாடா அப்படின்னு சொல்லி சண்டை போடக்கூடாது. நம்ம ஓகே சரி தம்பி நீ சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இதில் வந்து அவனை அக்செப்ட் பண்ணிவிட்டு அவனுக்கு அதுக்கேற்ற மாதிரி அவன் போக்குலேயே போய் ஆற்றோட போகிற படகு மாதிரி அவன் போக்குலேயே போய் கொஞ்சம் அவங்களோட இதை அவங்க கூட பேசுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அப்புறமா வந்து காமன் கிரவுண்டு, உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் ஒத்து போகிற விஷயம், நிறைய விஷயம் ஒத்து போகாது, சரிங்களா? நீங்கள் ஆசை செய்யணும்னு நினைக்கிற பல விஷயங்களை தான் செய்ய மாட்டான். ஆனால் சில விஷயங்களில் ஸ்போர்ட்ஸு, அப்பாவுக்கும் பையனுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் நிறைய விஷயத்தை ஒத்து போகும். அவனுக்கும் ஃபுட்பால் பிடிக்கும், அவனுக்கும் கிரிக்கெட் பிடிக்கும். ஸோ அவன் கூட கிரவுண்டுக்கு போகிறது, அவன் கூட விளையாடுறது, அல்லது வீடியோ கேமாகவே இருந்தாலும் வாடா நீ நானும் உட்காந்து விளையாண்டு பார்ப்போம், யார் ஜெயிக்கிறா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கூட இன்வால்வ் ஆகும்போது அவங்க அவங்க கூட நெருங்கி வரக்கான வாய்ப்பு இருக்குது. பெண் குழந்தைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மாக்களோட பேசுகிறதுக்கு சினிமாக்கள், காசிப்ஸு, ஒருத்தரை பற்றி புரணி பேசுறதெல்லாம் வந்து பொண்ணுங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அப்பா அம்மாவுக்கும் பொண்ணுங்களுக்கும் வந்து அந்த மாதிரி விஷயத்தில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ அது மாதிரி ஒரு விஷயத்தில் அவங்களுக்குள்ள நீங்கள் நெருங்குனீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரெண்டாக அவங்களை ட்ரீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும். ஸோ அது மூலமாக வந்து அந்த குழந்தைங்க வந்து உங்கள் கூட நெருங்கி வரக்கான வாய்ப்பு இருக்கும். அப்புறமா வந்து அவங்க பேச விட்டுட்டீங்க அப்படின்னா, பேசுப்பான்னு சொல்லி பேசுறதுக்காக கூப்பிட்றாங்க, இல்லை அவங்க ஏதோ ஒரு விஷயத்துக்கு பேச வராங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் நியூஸ் பேப்பர் படிக்கிறதோ, இல்லை கம்ப்யூட்டர் பார்த்துட்டு இருக்கிறதோ, இல்லை மொபைல் பார்த்துட்டு இருக்கிறதோ, இல்லை டிவி பார்த்துட்டு இருக்கிறதோ இல்லாமல் முழுசாக கேட்கணும். அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத முழுசாக கேட்கணும். நடுவில் அவங்கள கிண்டல் பண்ணக்கூடாது, பல்லிங் பண்ணக்கூடாது, உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி இல்ட்ரீட் பண்ணக்கூடாது, அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது, குழந்தைகளை வந்து உனக்கு இவ்வளோதான் உனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி இல்ட்ரீட் பண்ணக்கூடாது. இதெல்லாம் பண்ணாமல் இருந்தோம்னா அவங்க வந்து தங்களோட பிரச்சனைகளை முழுசாக அவங்கக்கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதெல்லாம் கரெக்டாக ஓரளவுக்கு பராமரிச்சிங்க அப்படின்னா டீனேஜ் பிரச்சனையை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்புறம் முக்கியமான விஷயம் வந்து லவ் அல்லது போன், செக்ஸ் வீடியோஸ் பார்க்குறது. இது வந்து டீனேஜ் குழந்தைங்களுக்கு இயல்பாகவே வரக்கூடிய ஒரு விஷயம். லவ்வும் வரும், போன் வீடியோஸ் பார்க்குறதும் வந்து அவங்க ரொம்ப சகஜமாக பண்ணுவாங்க. ஏன்னா அவுட் ஆஃப் கியூரியாசிட்டி, உங்களுக்கு வந்து சொல்லித் தெரிவதில்லை மன்மதக்கலை அப்படிங்கிற மாதிரி குழந்தைங்க வந்து இயற்கையாக தானாக கற்றுக்க தான் முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லையும் ஆப்போசிட் பாலை எதிர்பாலின ஈர்ப்புலையும் வந்து டீனேஜில் ரொம்ப ரொம்ப சகஜமாக குழந்தைங்க வந்து ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து நம்ம ஊரில் ரொம்ப எமோஷனலாக ஹேண்டில் பண்ணுவாங்க. ஐயோ ஒரு பொண்ணை போய் இவன் பண்ணிட்டானே அப்படிங்கிற மாதிரி, என்னோட அசிங்கமாக போச்சு, மானம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதே இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தா ஒரு விஷயம் இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ்ல நம்ம பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையன் வந்து 18-20 வயசு வரைக்கும் எந்த ஒரு பொண்ணையும் நினைக்காம எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் அமைதியாக இருந்துட்டு 22 வயசில் வந்து உங்ககிட்ட சொல்கிறான்னு வைங்களேன், எனக்கு வந்து பொண்ணுங்க மேலே விருப்பம் கிடையாது, இன்னொரு பையன் மேலே தான் விருப்பம்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுவீங்க? அல்லது அந்த பொண்ணு வந்து உங்கள் பொண்ணு வந்து எனக்கு பையங்களெல்லாம் பார்த்தா பிடிக்க மாட்டேங்குது, இன்னொரு பொண்ணு கூட நான் வாழ்ந்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து செக்ஷுவல் ஓரியன்டேஷன், அவங்களோட முடிவை நம்ம எதுவுமே பண்ண முடியாது. மீறி நம்ம யாராவது கல்யாணம் பண்ணி வச்சா கூட அவங்க குழந்தை அவங்க லைஃப் வந்து அவ்வளோ ஒரு தூரம் சிறப்பாக இருக்காது. ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு அவன் ஃபோன் பார்க்குறதோ அல்லது இன்னொரு ஆப்போசிட் செக்ஸில் போய் அவன் லவ் எக்ஸ்பிரஸ் பண்ணுறதோ பெரிய தப்பு கிடையாதே, அது இயற்கை தானே, நம்மளும் பண்ணது தானே சின்ன வயசில். ஸோ அது மாதிரி தான் அதை அணுகணும். எனக்கு அது பொண்ணு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி விஷயத்த அவன் ஓப்பனாக அவங்க சொல்ல போகிறதில்ல, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட தான் ஷேர் பண்ணுவான். அது எங்கே பிரச்சனை ஆகும், ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவன் இந்த மாதிரி ஒரு ஃபோன் பார்த்துட்டாங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க வைக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து எமோஷனலாக நீங்கள் ரியாக்ட் பண்ணி ஒரு பெரிய தப்பு பண்ணதாக அவனை ட்ரீட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அது இயற்கை. அதனால் அவங்கள வந்து ஒன்றும் நீங்கள் கண்டுக்காமல் வேம்போக்க போகலாம். அந்த 18, 15 வயசுக்கு மேலே வந்து அந்த மாதிரி பண்ணுறது தெரிஞ்சுதுன்னா ஒரு மேலோட்டமாக நீங்கள் மேலோட்டமாக நீங்கள் அதை கடந்து போகலாம். அல்லது அவனை கூப்பிட்டு கொஞ்ச நாளில் நீங்கள் வந்து இது மாதிரி விஷயங்களை கவனிக்காமல் இருந்தால் நல்லது, உன் படிப்பு முக்கியம் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜென்ரலைஸ்ட் அட்வைஸ் பண்ணிட்டு அப்படியே விட்டுறலாம். அதை போய் பெருசாக நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்ற உணர்ச்சிக்கு அவனை ஆளாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த குற்ற உணர்ச்சினால் எந்த பிரயோஜனமும் யாருக்கும் கிடையாது. அவன் வந்து வேறு பக்கம் ஏதாவது திரும்பிட்டான் அப்படின்னா அதனால் நமக்கு நஷ்டம் தான் அதிகம். ஸோ இந்த மாதிரி குழந்தைகளை மேனேஜ் பண்ணுறது உங்களுக்கு சிரமத்தை வந்து குறைக்கிறதுக்கு உதவும். கடைசியாக டீனேஜ் வச்சுருக்க குழந்தைகளை வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ். நீங்கள் எல்லாருமே ஒரு டீனேஜ் குழந்தை இருக்கிற அப்பா அம்மாக்கள், முக்கியமாக சிங்கிள் மதர், தனியாக வந்து குழந்தைகளை வளர்த்துட்டு இருக்கிற அம்மாக்கள் வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப உங்கள் உடம்பை பார்த்துக்கணும், உங்கள் மனசை பார்த்துக்கணும். ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க, தியானம் பண்ணுங்கள், சாமி கும்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க, மியூசிக் கேளுங்க. உங்களை நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுட்டீங்க அப்படின்னா உங்கள் குழந்தையும் நீங்கள் வந்து எந்த வழியில் போனால் நல்லது அப்படிங்கிறத வழிகாட்டி கரெக்டாக ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ அது மாதிரி ஹெல்ப் பண்ணுவீங்க நம்புகிறேன். Thank you so much. Hope this video is useful for you. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.